அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். இருபத்தி நான்காவது பாடல். கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ, சூர் வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. விளக்க உரை. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே, கூர்மையான வேல் போன்ற கண்களை கொண்ட அழகிய பெண்களின் பார்வை. மங்கையர் பெண்கள், கொங்கை மார்பு, சேர்வேன் சேர விரும்புகிறேன் அல்லது என் மனம் அதனையே நாடுகிறது. பக்தர் அல்லது ஒரு பொது மனிதன் தன் மனித ஆசையை ஒப்புக்கொள்கிறார். அழகிய பெண்களின் கூர்மையான பார்வையும் காதல் உணர்வையும் பெண்களின் மார்பு போன்ற சிற்றின்பங்களையே நாடும் மனநிலையில் உள்ளவன் நான். என் மனம் இவ்வுலக இன்பங்களை நோக்கியே ஓடுகிறது. இது ஒரு பொதுவான மனிதத்தன்மை. ஆசை, அனுபவம், உடல் இன்பம் என்பவை மனிதனை இழுக்கும். சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ. இங்கு பேசியவர் தன்னை ஒரு குற்றவாளியாக கருதுகிறார். இவ்வளவு இச்சைகளை கொண்டு வாழும் எனக்கு உன்னுடைய முருகனின் அருளையும் சேர விரும்புகிறேன். இது முறையா? ஆசைகளும் வேண்டுமென்று ஓடுவேன், அதே நேரத்தில் அருளும் வேண்டும் என்று நினைப்பது இது நியாயமா? இந்த வரியில் ஒரு சுய அறிவு உணர்வும் குற்ற உணர்ச்சியும் வெளிப்படுகிறது. சூர் வேரோடு குன்று தொலைத்த நெடும். சூர்வேர் சூரபத்மன் என்ற அசுரனின் வேரேறிய தீமை. குன்று தொலைத்த மலை போல் வலிமை வாய்ந்த அவனை அழித்தாய். நெடும் பெரிய போரில் வெற்றி பெற்ற முருகனே, நீ சூரபத்மனை வேரோடு அழித்த பெரும் வீரன். அவன் மலை போல் வலிமை வாய்ந்தவன். ஆனால் நீ உன் வெற்றி வேலால் அவனை முற்றிலும் அழித்தாய். இதில் சூரபத்மன் என்ற அசுரன் அறியாமை, அகந்தை, ஆசை, தீமை என்பதை தான் குறிக்கிறது. அதே போல எனது உள்ளத்திலே வேரேறி நிற்கும் ஆசைகளையும் நீயே அழிக்க வல்லவன். போர்வேல் புரந்தர பூபதியே. போர்வேல் போரில் வெற்றி தரும் வேல். புரந்தர இந்திரன் தேவர்களின் தலைவன். பூபதி மன்னன். புரந்தர பூபதி இந்திரனுக்கும் மேலான மன்னன் முருகன்.
முருகனே, நீ இந்திரனுக்கு கூட தலைவனாக விளங்கும் வீரர். உன் வேல் போரில் வெற்றியை வழங்கும். அது ஒவ்வொருவரின் உள்ளம் போற்றும் அறத்திறன் ஆயுதம். முருகனே, அழகான பெண்களின் பார்வை, அவர்களின் மார்பு போன்ற உலக இன்பங்களில் நாடுகிறேன். மனம் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் உன்னுடைய அருளையும் நான் பெற விரும்புகிறேன். இதற்கு என்னதான் வழி? ஆசையையும் விட்டு வைக்க முடியாமல் அருளையும் நான் பெற நினைப்பது சரியா? நீயோ சூரபத்மனை அவனை வேரோடு அழித்த பெரும் போர் வீரன். உன் வேல் ஒரு தெய்வீக ஆயுதம். அதனால் என்னுள் உள்ள ஆசைகளையும் அது அழித்துவிடும். தேவர்கள் எல்லோரும் உன்னிடம் அடைக்கலம் புகுகிறார்கள். நீ மிக்க வலிமை வாய்ந்த முருகன். எனக்கும் அருள் செய்து என் மனதின் இடர்களை நீக்கி உன்னையே நாடும் உள்ள நிலையை தாராய். இது ஒரு ஆழ்ந்த பக்தி நிலையை சித்தரிக்கும் செய்யுள். மனித ஆசைகளில் சிக்கிய மனம் அறியும் உணர்வால் எழும் குற்ற உணர்ச்சி, தெய்வத்தின் அருள் வேண்டும் பக்தியின் அழைப்பு எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.